ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனை வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி கிடேரி ஒன்று, ஒரு கிரு கிராஸ் கிடேரி ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க, தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு பத்து நாளுக்கு உள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல தரமான கிடேரிங்க, நல்ல ஜாதி குளத்தில் இருக்குது. ஜெர்சியில் போடி கிடேரிங்க, ரெண்டே பல்லுங்க. நான் ஆறு பல், ரெண்டு பல் உளுந்து முளைச்சிருச்சு, நான் ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. மூ ரெண்டாம் நேற்று மூணாம் நேற்றுல தான் பல்லே வந்து சேருங்க. தெளிவான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது, எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. நல்ல பயிர்ச்சட்டுங்க. மடி வந்து உள்மடி மாடு, அடைச்ச பையாக வருங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்கும். முளத்துக்கு ஒரு காம்பு, நாலு காம்பு கட்டை காம்பு, நல்லா ஈத்து மாட்டுக்கு எப்படி காம்பு இருக்குமோ அது மாதிரி தெளிவான காம்புங்க. நல்லா காம்பு லென்த் இருக்குங்க. ஒரு மொள ஒரு நல்ல ஒரு அடிக்கு மேலே காம்பு லென்த் இருக்குதுங்க. நல்ல மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. கிடேரி நல்ல பால் நரம்பு தர தெளிவாக இருக்குதுங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு அஞ்சு பன்னெண்டு பன்னெண்டில் பன்னெண்டுலேருந்து பதினோரு லிட்டர் பால், பதினொன்று டு பன்னெண்டு லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது, வம்சம் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடேரிங்க. விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடேரிங்க. தலைத்து கிடாரி, ரெண் தலைத்து கிடாரிங்க. ஆறு பல் கிடாரி, ஆறு பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. இன்னும் ரெண்டு பக்கம் பல் பல் சின்ன பல் நிற்கிதுங்க. ஏழாம் பல் எட்டாம் பல் பல் உழுவாமல் இருக்குது. தலையத்துலேயே பல் சேர்ந்து ஆறு பல் ஆயிருக்கு. சினையாகாமல் இருந்திருக்க மாட்டிருக்குங்க. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருந்ததுனால லேட்டாகி சினையாக இருக்குது. மற்றபடி தவறு இல்லைங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. நல்லா சுழி சுத்தமான கிடேரி. கிடேரியில் வந்து கழிப்பு சுழிகள்லாம் எதுவும் கிடையாது. நல்லா மை நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாலு காம்பு லென்த்தான காம்பு, முளத்துக்கு ஒரு காம்புங்க. நல்லா பயிச்சிட்டு இருக்குது. நல்ல மாடு நைஸ் இருக்குது, நல்லா உடசல் இருக்குது. மடி வந்து பார்த்திங்கன்னா ஈத்து மாட்டு கூட அந்த அளவுக்கு மடி இருக்காது. நல்லா மடிச்சிட்டு இருக்குது. காம்பு வரிசையில் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாது தலையத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பருப்பு இருக்குது. நல்லா பால் நரம்பு தர இருக்குதுங்க. நைஸ் இருக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான கிடேரிங்க. வெறும் கிராஸ் கிடேரியில் உங்களுக்கு தெளிவான கிடேரியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரரூவா சொல்லுதுங்க. முப்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. கேரண்டி அஞ்சு நாள் கறக்கும். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குதுங்க. காம்பு வரிசை இருக்குது. தெளிவான கிடேரிங்க. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.